மேடம், இது ஐப்பசி மாதம் தொடங்க போகுது. ஐப்பசி மாதத்துல வந்து சூரிய பகவான் வந்து துலா ராசியில சஞ்சாரம் பண்ணுவார்.
நீச்சம்.
அப்போ அந்த இடத்துல நீசமாவார். சூரிய பகவான் ஒரு ஜாதகத்துல நீசம் அடைந்தால் எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்கும்?
சூரியன் துலாம் ராசியில நீச்சம்னா அவங்க எல்லாருமே ஐப்பசி மாசத்துல பிறந்தவர்களாக இருப்பாங்க. இந்த ஐப்பசி மாசம் பிறந்தவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தகப்பனுடன் இருக்கக்கூடிய ஒரு ரிலேஷன்ஷிப் வந்து அவ்வளோ நல்லா இருக்காது. ஒரு வாக்குவாதத்திலேயே போகும். இல்லைன்னா சின்ன வயதிலேயே அவங்களுடைய தகப்பனை இழந்து இவங்க குடும்ப பொறுப்பை சுமக்க வேண்டியதாக இருக்கலாம். இப்போ சூரியன் ராகு இதெல்லாம் சேர்ந்துருக்குன்னு வச்சுக்கோங்களேன், அவங்களுக்கு வந்து அப்பாவுடைய சொத்து ஆள்றதுக்கான பாக்கியம் வந்து குறைவாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி தன்னுடைய பரம்பரையாக இருக்கக்கூடிய சில பேருக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அப்பா வகையில் பரம்பரையாக இருக்கக்கூடிய வியாதிகளை அனுபவிக்கிறதுக்கான ஒரு பிரமேயமாக இருக்கும். இது அவங்கவுங்களுடைய கர்ம பலன். பட் சூரியன் துலாத்துல நீச்சம் பெற்றிருக்கிறார் அப்படின்னா தகப்பனிடத்தில் அவர்களுக்கு ஒரு உறவின் முறையில் சில முரண்பாடுகள் வரலாம். Sakthi vikatan நேயர்களுக்கு வணக்கம். இன்று அக்டோபர் மாதம் 17ஆம் தேதி வெள்ளிக்கிழமை. இந்த நாளுக்கான 12 ராசிக்கும் பலன் மற்றும் பரிகாரத்தை பார்க்கலாம். அதற்கு முன்னதாக அந்த நாளினுடைய சிறப்பை தெரிந்து கொள்வோம். இன்று ஏகாதேசி திதி. இன்றைய நல்ல நேரம் காலை 9:15 மணி முதல் 10:15 மணி வரையிலும், மாலை 4:45 மணி முதல் 5:45 மணி வரையிலும். இன்றைய திதிகள் பிற்பகல் 2:16 மணி வரையிலும் ஏகாதேசி, அதற்கு பின்பு துவாதசி. இன்றைய நட்சத்திரங்கள் மாலை 5:22 மணி வரையிலும் மகம், அதற்கு பின்னர் பூரம். இன்றைய சந்திராஷ்டம நட்சத்திரங்கள் மாலை 5:22 மணி வரையிலும் உத்ராடம், அதற்கு பின்பு திருவோணம். மேஷ ராசி அன்பர்களுக்கு இன்று சந்திரன் வந்து கேதுவுடன் சேர்ந்து சிம்ம ராசியில சஞ்சாரம் செய்கிறார். 5ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய சந்திர பகவானின் சஞ்சாரம் மேஷராசி அன்பர்களுக்கு இன்று பிள்ளைகளால் சற்று மன வருத்தங்களோ அல்லது மன குழப்பங்களோ இடம்பெறலாம். மேலும் இன்றைய நாளில் மேஷராசி அன்பர்களுக்கு வியாபாரத்திலேயும் சின்ன சின்ன பிரச்சனைகள் அவ்வப்போது வந்து போகும். மனதில் குழப்பங்கள் இருந்தாலும் பெரிய பாதிப்புகள் என்பது இல்லை. வியாபாரிகளுக்கு இன்றைய நாளில் புதிய கடன் முயற்சிகளை தவிர்க்கலாம். இன்று காலை வேளையில் விநாயகர் ஆலய வழிபாடு உங்களுக்கு சிறந்தது. விநாயகர் ஆலயத்தில் தீபங்கள் ஏற்றி வழிபாடுகள் செய்ய இன்றைய நாளில் உங்களுக்கு வரக்கூடிய குழப்பங்கள் தீரும். ரிஷபராசி அன்பர்கள், சுக்கிரனின் ஆதிக்கம் கொண்ட இவர்களுக்கு இன்றைய நாளில் தன லாபங்கள் அதிகரிக்கும். சுக்கிர பகவான் இவர்களுக்கு 5ஆம் இடத்தில் நீச்சமாக இருந்தாலும் இன்றைய நாளில் சுக்கிரனின் ஆதிக்கம் ரிஷபராசி நேயர்களுக்கு நன்மையை செய்வதாகவே அமைகிறது. வியாபாரிகளுக்கும் நல்ல ஒரு ஏற்றமான நாளாக அமைகிறது. புதிய கடன் முயற்சிகள் வெற்றியை தரும். இன்றைய நாளில் இந்த ரிஷபராசி அன்பர்களுக்கு உங்களினுடைய உறவினர்கள் மூலமாக நன்மைகள் நடக்கும்.
வெளியூர் பிரயாணங்கள் மற்றும் வெளியூர் செய்திகளும் இன்றைய நாளில் உங்களுக்கு நன்மை பயக்கும். வெள்ளிக்கிழமையான இன்று சுக்கிரவாரத்தில் மகாலட்சுமியை வழிபாடு செய்யலாம். மிதுன ராசி நேயர்கள், இன்று மிதுன ராசி நேயர்களுக்கு மனதில் இருக்கக்கூடிய குழப்பங்களுக்கு விடை கிடைக்கும். 4ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய சூரிய பகவான் சுக்கிரனுடன் இருப்பது உடன் பிறந்தோர்களுடன் சமரச பேச்சுகளும் மற்றும் சொத்து விவகாரங்களில் இவர்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றத்தையும் பார்க்கலாம். மிதுன ராசி அன்பர்களுக்கு மனக்குறைகள் இல்லை. நீண்ட நாளாக நீங்கள் எதிர்பார்த்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு சில விஷயங்கள் உங்கள் கைக்கு வந்து சேரும். இந்த மிதுன ராசி அன்பர்களுக்கு இன்று நண்பர்களாலும் நன்மைகள் உண்டு. சந்திரன் 3ஆம் இடத்தில் கேதுவுடன் இருப்பதனால் தாயாரின் உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. கடகராசி அன்பர்களுக்கு இன்றைய நாளில் சந்திரன் 2ஆம் இடத்தில் கேதுவுடன் இருப்பதனால் உங்கள் வார்த்தைகளில் கவனமாக இருக்க வேண்டும். கடகராசி அன்பர்களுக்கு ராசியில் இருக்கக்கூடிய குரு பகவான் இன்று அனுகூலமாக அமைகிறார். அன்பர்களுக்கு இன்றைய நாளில் வியாபாரம் முதலான விஷயங்களில் நல்ல ஒரு லாபத்தை பார்க்கலாம். ஏகாதசி திதியான இன்று பெருமாள் ஆலய வழிபாடுகள் உங்களுக்கு சிறப்பானதாக அமையும். இன்று பசுமாடுகளுக்கு உணவளிப்பதும் மிகவும் சிறப்பு. சுக்கிரனின் சஞ்சாரம் 3ஆம் இடத்தில் நீச்சம் பெற்றிருப்பதனால் உங்கள் தாயாரின் உடல் ஆரோக்கியம் மற்றும் உங்களினுடைய உடல் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துவது அவசியம். இன்றைய நாளில் சூரிய பகவானின் சஞ்சாரம் 2ஆம் இடத்தில் இருப்பதனால் சிம்மராசி நேயர்களுக்கு உறவினர்களால் சற்று பிரச்சனைகள் வர வாய்ப்புகள் உண்டு. வியாபாரிகள் இன்றைய நாளில் கடன் வாங்குவதாக இருந்தால் சற்று எச்சரிக்கையுடன் இருக்கலாம். சிம்மராசி நேயர்களுக்கு பிள்ளைகளால் இன்று பெருமைகளும் சந்தோஷங்களும் சேரும். உடல் ஆரோக்கியத்தில் முன்னேற்றங்கள் உண்டு. பெரியவர்களின் ஆசீர்வாதங்களை பெறக்கூடிய நாளாக இந்த நாள் அமைகிறது. கன்னிராசி நேயர்கள், இன்று கன்னிராசி நேயர்களுக்கு நீண்ட நாளாக இருந்து வந்த கனவுகள் நிறைவேறும். ராசியில் இருக்கக்கூடிய சூரியன் மற்றும் சுக்கிரன் 7ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான் குபேர யோகத்தை இன்றைய நாளில் கொடுப்பார். புதிய வருமானங்கள் வருவதற்கான வாய்ப்புகள் உண்டு. இன்று வெள்ளிக்கிழமை மகாலட்சுமியையும் மற்றும் மகாவிஷ்ணுவையும் வழிபாடு செய்யலாம். பல நாட்களாகவே உங்களுக்கு இருந்து வந்த இடைஞ்சல்கள் விலகும். வெளியூர் பிரயாணங்கள் உங்களுக்கு சாதகமாக முடிவடையும். பெரியவர்களின் ஆரோக்கியத்திலேயும் நல்ல முன்னேற்றங்கள் உண்டு. இந்த கன்னிராசி அன்பர்களுக்கு இன்றைய நாளில் புதிய வியாபார தொடக்கங்கள் மற்றும் வியாபார சம்பந்தமாக இருந்து வந்த குழப்பங்களும் நீங்கும். thulam rasi அன்பர்கள், இன்று thulam rasi நேயர்களுக்கு பல நாளாக இருந்து வந்த பகை தீரும். நண்பர்களிடையே இருந்து வந்த பண பிரச்சனைகள் மற்றும் கடன் கொடுப்பது வாங்குவது இதில் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் இருந்து வந்த குழப்பங்களும் மாறும். இன்று thulam rasi அன்பர்களுக்கு நீண்ட நாளாக இருந்து வந்த நண்பர்களிடையே கடன் பிரச்சனைகள் மற்றும் புதிதாக தொடங்கக்கூடிய வியாபாரம் பற்றிய பேச்சுவார்த்தைகளும் உங்களுக்கு சாதகமாகவே இருக்கும். வீடு, வண்டி, வாகனங்கள் இதில் இருக்கக்கூடிய கடன் மற்றும் நீண்ட நாளாக வழக்குகள் இதில் சம்பந்தப்பட்டு இருந்தாலும் இன்று உங்களுக்கு சாதகமாக அது முடிவடையும்.
விருச்சிக ராசி அன்பர்கள், இன்று விருச்சிக ராசி அன்பர்களுக்கு மனக்குழப்பங்கள் இல்லை. சந்திரன் கேதுவுடன் சஞ்சாரம் செய்தாலும் விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாளில் உங்களினுடைய குடும்பத்தாரிடையே இருந்து வந்த பகை மாறும். உறவினர்களால் ஏற்படக்கூடிய குழப்பங்கள் மற்றும் கடன் பிரச்சனைகளும் இன்று பேச்சுவார்த்தையால் தீரும். விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாளில் உங்களினுடைய மனதிற்கு திருப்தியான விஷயங்கள் சில இடம்பெறலாம். காதல் விவகாரங்களில் திருமணங்களில் முடிவதற்கான வாய்ப்புகளும் உண்டு. விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இன்று கொடுக்கல் வாங்கலில் இருந்து வந்த குழப்பங்களும் தீரும். தனுசு ராசி நேயர்கள், தனுசு ராசி அன்பர்களுக்கு இன்று நாள் முழுவதுமே நல்ல ஒரு உற்சாகமான நாளாக இருக்கும். இன்றைய நாளில் தனுசு ராசி அன்பர்களுக்கு எடுத்துக்கொண்ட வேலைகள் அனைத்தும் வெற்றியை தரும். இன்று காலை வேளையில் உங்கள் உறவினர்கள் மூலமாக குடும்பத்திற்கு சுப செய்திகள் காத்திருக்கிறது. குழந்தை பாக்கியம், பிள்ளை பேறு இது போன்ற நல்ல விஷயங்கள் இன்றைய நாளில் இடம்பெறலாம். இந்த வெள்ளிக்கிழமை ஏகாதசி திதியில் பெருமாளை வணங்குவதோடு மட்டுமல்லாமல் பசுமாடுகளுக்கும் உணவளிப்பது நல்லது. மகர ராசி அன்பர்கள், இன்று மகர ராசி நேயர்களுக்கு சந்திராஷ்டம தினமாக அமைகிறது. சந்திரன் கேதுவுடன் 8ஆம் இடத்தில் இருப்பதனால் மன சஞ்சலங்கள் இடம்பெறலாம். இன்று கோவில் மற்றும் ஆன்மீக சம்பந்தப்பட்ட விஷயங்களில் உங்களுக்கு நாட்டங்கள் அதிகரிக்கும். நண்பர்களுக்கிடையே இருந்து வந்த மனஸ்தாபங்களும் விலகும். தாயாரின் உடல் ஆரோக்கியத்தில் சற்று எச்சரிக்கையுடன் இருக்கலாம். இந்த திருவோண நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று அலுவலகத்தில் இருந்து வந்த குழப்பங்கள் மாறும். மகர ராசி அன்பர்கள் இன்று ஆஞ்சநேயரை வழிபாடு செய்து ஆலயத்திற்கு சென்று வர சந்திரன் கேது இந்த சஞ்சாரம் 8ஆம் இடத்தில் இருப்பது தோஷங்களை நிவர்த்தி செய்யும். கும்பராசி நேயர்கள், இன்று கும்பராசி நேயர்களுக்கு குடும்பத்தில் இருந்து வந்த பகை மாறும். நீண்ட நாளாக இருந்து வந்த சில சின்ன சின்ன பிரச்சனைகளும் இன்றைய நாளில் தீரலாம். கும்பராசி நேயர்களுக்கு இன்று காலை வேளையில் பிள்ளைகளால் இருந்து வந்த மனக்குழப்பங்களும் மாறும். திருமண விஷயங்களில் பிள்ளைகளுக்கு நல்ல விவரங்கள் ஏற்பட்டு மற்றும் இன்று உங்கள் பிள்ளைகளால் பெருமை சேர்க்கக்கூடிய நாளாகவும் அமைகிறது. வெள்ளிக்கிழமை ஏகாதசி திதியில் பெருமாளை வணங்கலாம். இன்று மீனராசி நேயர்களுக்கு பலவிதமான மனக்குழப்பங்கள் தீரும். 6ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய சந்திரன் மற்றும் கேது பகவானின் சஞ்சாரம் மீனராசி அன்பர்களுக்கு கடன் பிரச்சனைகள் தீர வழி பிறக்கும். கொடுக்கல் வாங்கலில் இருந்து வந்த குழப்பங்களும் மாறும். சகோதர சகோதரிகளால் ஏற்படக்கூடிய சஞ்சாலங்களும் இன்றைய நாளில் உங்களுக்கு மாறக்கூடும். மீனராசி அன்பர்களுக்கு இன்று எடுத்துக்கொண்ட காரியங்களில் வெற்றி அடையலாம். இன்று உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்கள் காமதேனுவை வழிபாடு செஞ்சு மற்றும் பசுமாடுகளுக்கு உணவளிப்பது சிறப்பு. 12 ராசிகளுக்கும் உண்டான பலன் மற்றும் பரிகாரத்தை பார்த்தோம். மீண்டும் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.